அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய கரத்தையும் பலத்தையும் உனக்கு தெரிய பண்ணுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய கரத்தையும் பலத்தையும் உனக்கு தெரிய பண்ணுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரிமோனகதல போஷப லகுத்த நிகானதனை மேக்கப ரகத ரிமோனகதல போது நிகானதனமோ ரிகாலதல போஷப லகுந்தனகா தீனி மனகதல போக்கப ரகுதுரி பலகதல பாதினி மனகதலபா நீகலகதல போஷப லகுந்தனகோ துனி மனதன போக்கப ரகுந்தலகதனமோ திமோ நபாலகாதர போஷப லகுந்தனகாது நியானதனமோ ரீ காமா நகதல போது ரீ மனகாலதல போக்கப ரகுந்தலகாதி நியாத்துரி மனகதலபோ ரீமா கபரகலதலபோ திமானகதுரி ஹந்து நீ மனகதலபோ ரீஷமா கபோ ரகுலு துரியானதன மாக்கப தினி ஹந்தன ஹோதன மானதனமோ ரீ மாக்கபோ ரபுலுகு துரியாந்தன ஹாது நமானதனி ஹந்து நீ மனகதலபோ. தோல்வியினால், ஏமாற்றத்தினால், சஞ்சலத்தினால் நிறைந்து சோர்ந்து போய் காணப்படுகிறாயோ? ரியாலதர பாக்கது ரீமனகாலதலவோ ரியாலதல பாதுரி ஹந்தனமோ, என் அன்பின் கரத்தினால் உன்னை அணைத்துக் கொள்ளுவேன். நீ மனகாலதல ஹந்துரி மனகதலவோ, என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். நீ மானகதல போக்கம நகுதுரிகலதலவோ, என் கரத்தினால் உன்னை ஆசீர்வதிப்பேன். என் கரத்தை உன்மேல் அமர பண்ணுவேன். நீ மாக்கபோ ரபுலு ஹுதூரி ஹந்தனகா, என் கரம் உன்னை தப்புவிக்கும். ரீமானகதலபோ, என் கரம் உன்னை விடுவிக்கும். ரீமனகாலதல பாதுரி ஹந்துரி மனகதலபோ, என்னுடைய வலது கரம் உயர்ந்திருக்கிறதே. ரீமாக்கபோ ரபுலு துரி ஹந்தலகா திமானதன ஹந்து நீமனகதலபோ, என்னுடைய வலது கரம் உனக்காக பராக்கிரமம் செய்யும். நீ மோனதல ஹந்துரி மனகதலபோ நீ மானகதலபோ கப ரகுதுரி மனகதலபோ ரீமானதல ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபா ரகதலபோ, நான் உன்னை பலப்படுத்துவேன். நீ மனகாலதலபோ, என்னுடைய உன்னத பலத்தினால் உன்னை நிரப்புவேன். நீ மானகதல போக்கப நகுதுரி ஹனதனமோ, நானே உனக்கு பலனாயிருப்பேன். நீ மனகாலது ரீகந்தலகாது நமானகதலபோ, நானே உனக்கு பலன் கொடுத்து உனக்கு சமாதானம் அருளி உன்னை ஆசீர்வதிப்பேன். நிகாலதலீகந்தலகதனமோ, சோர்ந்து போகாதே. ரியாலதல மாக்கது நீ மனகதலமோ ரீமனகாலத நிகந்து நீ மனகதனமோ, உன் முழு இருதயத்தோடு, உன் முழு ஆத்மாவோடு, உன் முழு மனதோடு என்னிடத்தில் நீ அன்பு கூறுவாயாக. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய அன்பின் கரத்தினால் உன்னை அணைத்துக் கொள்ளுகிற தேவன், அவருடைய நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குகிற தேவன், அவருடைய கரத்தினால் உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன், அவருடைய கரத்தையே உன்மேல் அமர பண்ணுகிற தேவன். அவருடைய கரம் உன்னை தப்புவிக்கும், அவருடைய கரம் உன்னை விடுவிக்கும். நம் தேவனுடைய வலது கரம் உயர்ந்திருக்கிறதே, அவருடைய வலது கரம் உனக்காக பராக்கிரமம் செய்யும்.
அவர் உன்னை பலப்படுத்துகிற தேவன், உன்னத பலத்தினால் உன்னை நிரப்புகிற தேவன், உனக்கு பலனாயிருக்கிற தேவன். அவரே உனக்கு பலன் கொடுத்து உனக்கு சமாதானம் அருளி உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன். இவ்விதமாய் நம்முடைய தேவன் அவருடைய கரத்தையும் அவருடைய பலத்தையும் உனக்கு தெரிய பண்ணுவேன் என்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவனிடத்தில் உன் முழு இருதயத்தோடு, உன் முழு ஆத்மாவோடு, உன் முழு மனதோடு நீ அன்பு கூறுவாயாக. ஒருபோதும் சோர்ந்து போகாதிருப்பாயாக. இதோ இவ்வுலகில் மட்டுமல்லாமல் தேவன் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்தில் கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீங்களே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே உம்முடைய கரத்தையும் பலத்தையும் தெரிய பண்ணுகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீமா நகதல போஷபல அகுந்த நகாது நியானதன மாக்கது நீம நகதலபோ ரியாலதல பாக்கது நீம நகதல பாதுரி ஹந்தூரி மனகதலபோ ரிமானகதல போஷபலகத ரிஹாந்தூரி மனகதலபோ ரீம நகாலதல ஹந்தூரி மனகதல பாக்கப நகதலபா திமீனிகலதல போஷபிலிஹாந்தூரி மனகதல போக்கலகதுனி ஹனதனமோ ரீகம ரகதர போக்கம நகதரி ஹந்தனகாது நீமனதலபோ ரீமனகாலதல பாதுரி ஹந்துரி மனகதலபா ரியாலதல போஷபல ஹுந்தனகாது நியானது நேமேக்கப ரகலுது ரீஹந்தனபா ரீமனகாலதல போது ரீஹந்துரி மனகதலபோ ரமலுகுது ரியாலதல பாஷபல ஹுந்து நிஹானதனமோ நிகாலதல போக்கரகுது ரீபலகதல மகது நீமனகதலபோ ரியாந்து ரீமனகாலதல போஷபல ஹுந்தனகாத நியானதனமோ ரீமனதாலதல போக்கப ரகுந்தலகாது நியானதனமோ கப நியானதனமோ ரீமான ஹந்தரகாது நீமனகதல போக்கத ரீஹந்தனமோ. இப்பொழுது கூட தகப்பனே, தோல்வியினால், ஏமாற்றத்தினால், சஞ்சலத்தினால் நிறைந்து தகப்பனே சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. ரியாலதல மாதுரி ஹந்துரி மனகதலபோ உம்முடைய அன்பின் கரத்தினால் உம்முடைய வார்த்தையின்படியே அணைத்துக் கொள்வீராக. உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் தாங்குவீராக. உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்குமே. உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை தப்புவிக்குமே, உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்குமே. உம்முடைய வலது கரம் உயர்ந்திருக்கிறது. உம்முடைய வலது கரம் உம்முடைய பிள்ளைகளுக்காக பராக்கிரமம் செய்யுமே. ரியாலதல வாக்கதுரி மனகதலமோ ரிவானகதலபாதுரி ஹாதுரி மனகதலமோ. நீர் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துகிற தேவன் அல்லவா? உம்முடைய உன்னத பலத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புகிற தேவன் அல்லவா? உம்முடைய பிள்ளைகளுக்கு நீரே பலனா இருக்கிற தேவன் அல்லவா? உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் பலன் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிக்கிற தேவன் அல்லவா? ரியாலதலபாதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமனகாலதலபோ. இவ்விதமா என்னுடைய கரத்தையும் பலத்தையும் என்னுடைய பிள்ளைகளுக்கு தெரிய பண்ணுவேன் என்கிறீரே. ரீமா கபா ரகலதலபா. உம்முடைய வார்த்தையின்படியே ராஜா, உம்முடைய அன்பின் கரத்தையும் அப்பா, உம்முடைய அரவணைக்கிற கரத்தையும் ராஜா, உம்முடைய விடுவிக்கிற தப்புவிக்கிற ஆசீர்வதிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக பராக்கிரமம் செய்கிற கரத்தையும் ஹல்லேலூயா, உம்முடைய பலத்தையும் உம்முடைய பிள்ளைகள் இப்பொழுது அறிந்து கொள்வார்களாக. இப்பொழுது தங்களுடைய கண்களாலே கண்டு கொள்வார்களாக. ரீமா நகலத ரபோஷப லகதலபோ ரியாமா கம நகதலபோ ரீம நகாதலபோ உம்மை தெரிந்து கொள்வார்களாக. ரீம நகாலதலபாதுரி ஹந்தரம நகதலபோ ரீமாக்கபோர உம்முடைய கரத்தினால் அப்பா விடுவிக்கப்படுவார்களாக. உம்முடைய பலத்தினால் நிரப்பப்படுவார்களாக. ரீகபோ ரபுலுது ரீமனகதலபோ ரியாந்தலகாதுன்னமனகதலபோ. தோல்விகளையும் ஏமாற்றங்களையும் சஞ்சலங்களையும் கொடுக்கிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் ரீமானகதலபோ ஷபலகதலபோ ஒவ்வொரு பிள்ளைகளை விட்டு இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முறியடிக்கப்படுவதாக. ரீகமனகதலபோ ரியாந்து ரீமனகதலபோ நமனகதல ஹந்து நீமனகதலபோ துரியானதனபோ. சோர்ந்து போய் சத்துவம் இல்லாதபடிக்கு தகப்பனே பலனற்று போய் காணப்படுகிற ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உம்முடைய கரத்தையும் பலத்தையும் தெரிந்து கொள்வார்களாக. ரீமாக்கபோ ரபுலு துரி ஹந்தனபோ ரீம நகாலதலபோ ஷமனி கமான ஹுந்தலபோ தி மாக்கப நகலதலபோ து நிகந்து நீம நகதலபோ ரியாலதலபோ ஷம நகுந்தனகாது நமோனதனஹா தி மாக்கபர சத்ருவானன் வெட்கப்பட்டு போவானாக. எல்லா பிசாசின் தந்திரங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் அழிக்கப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீம நகாலதலபோ து நிகாந்து நீம நகதலபோ ரியாது ரீம நகாதரபோ. உம்முடைய சமாதானத்தினால் உம்முடைய பிள்ளைகள் நிரப்பப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரமே உம்முடைய பிள்ளைகள் மேல் வந்து அமருகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பலன் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்மீதே தகப்பனே ஹல்லேலூயாப்பா. தங்கள் முழு இருதயத்தோடு, தங்கள் முழு ஆத்மாவோடு, தங்கள் முழு மனதோடு உம்மையே அன்பு கூறுகிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகை விட்டு காணப்பட என் தேவன் கிருபை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே.
கடைசி கால எல்லா ஆபத்துகள், பயங்கரங்கள், தீமைகளுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையாய் காப்பாற்றுங்கப்பா. பாதிக்கப்பட்டுகிற தேசங்களுக்கு இரக்கம் செய்வீராக. இயற்கையின் சீற்றங்களினால, பஞ்சங்களினால, யுத்தங்களினால, பலவித தீமைகளினால, கொள்ளை நோய்களினால பாதிப்புக்குள்ளாயிருக்கிற தேசங்களை கண்ணோக்கி பாருங்கப்பா. ஒரு விசையாய் மனம் இறங்குங்க தகப்பனே. இந்த கடைசி கால பயங்கரங்கள் எல்லாம் ராஜா, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்பதை தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிறதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ளட்டும் அப்பா. உணர்வில்லாத இருதயங்கள் உணர்வடையட்டும் ராஜா. அப்பா, குருடா இருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படுவதாக. அழிவுக்கு பாதாளத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள உம்மாலே ஒரு விடுதலை உண்டாகட்டும் ராஜா. ரட்சிக்க கூடாதபடிக்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லையே. வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் அறியாமல் எத்தனையோ ஆத்துமாக்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்களே அப்பா. ஒரு விசையா இரக்கம் செய்யுங்கப்பா. எப்படியாவது தகப்பனே நீர் அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிற நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளட்டும் தகப்பனே. பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் மாறட்டும் அப்பா. இதோ அப்பா சீக்கிரமாய் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் வருகிற தகப்பனே உம்மையே சந்திக்க ஆயத்தமா இருக்க தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.